இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நூற்று முப்பத்தி ரெண்டு ஒன்றை நாம் தியானிக்கின்ற பொழுது, கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவங்களையும் நினைத்தருளும் என்பதாக நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். தாவீதின் காலங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி ரத்தம் சிந்தின ஒரு மனிதனாக காணப்பட்டதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அதே வேளையிலே கர்த்தரை பிரியப்படுத்துகிறவனாக, கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாக வாழ்ந்தான் என்பதையும் நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அவன் யுத்தம் பண்ணி கொண்டே இருந்தபடினாலே ஆண்டவர், நீ ஆலயம் கட்ட வேண்டாம், உன் குமாரன் எனக்கு கட்டுவான் என்று சொன்ன வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இங்கே தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவங்களையும் நினைத்தருளும் என்ற வார்த்தையின்படி, ஒருவேளை ஆண்டவர் அவர்களோடு கூட உடன்படிக்கை பெட்டியை கொடுத்து அவர்களை வழிநடத்தி வந்தார் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்கிறோம். உடன்படிக்கை பெட்டியை அவன் எருசலேமுக்கு கொண்டு வருவதற்காக பட்ட பாடுகள், அவன் எடுத்த முயற்சிகள், யுத்தங்கள், இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அவன் உடன்படிக்கை பெட்டிக்காக அவனுடைய செயல்பாடுகள் கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு கூட காணப்பட்டதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, தன்னுடைய குமாரன் எருசலேமிலே ஒரு ஆலயம் கட்டுவதற்காக அவன் சவதரித்த அல்லது சேகரித்த பொருட்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருக்காக பலமாய் வேலை செய்தான், கர்த்தருக்காக அவன் உபத்திரவப்படுத்தப்பட்டான் என்பதை நினைத்தருளும் ஆண்டவரே என்று விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு விண்ணப்பத்தை நாம் பார்க்க முடியும். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் வம்சத்திலிருந்து தோன்றினவர், மனுக்குலத்தை தேவனோடு கூட ஒப்புரவாக்கும்படியாய் அவர் வெகுவாய் பாடுபட்டார். பாரமான சிலுவையை சுமந்தார். அநேக விசை அடிக்கப்பட்டார். ஒன்று குறைய முப்பத்தொன்பது முறை அவர் அடிக்கப்பட்டார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
எப்படியாவது ஜனங்கள் இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வர வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், பரிசுத்தரோடு கூட இணைக்கப்பட வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷகுமாரனாய் வந்து வெகுவாய் பாடுபட்டார். அவர் பாடுபட்டு சிலுவையிலே ரத்தம் சிந்தின நிமித்தமாக யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு படுகிறார்களோ, பாவமற நீங்க கழுவப்படுகிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய அனுபவம், ஒரு புதிய கிருபை, ஒரு புது வாழ்வை கொடுத்து பிதாவாகிய தேவனோடு கூட ஒப்புரவாகும்படியாய் அவர் இரத்தத்தினாலான உடன்படிக்கையை பண்ணினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நமக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் பாடுபடுவதின் மூலமாக, ரத்தம் சிந்துவதன் மூலமாக, சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரிப்பதன் மூலமாக, மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருந்ததின் நிமித்தமாக பிதாவாகிய தேவனோடு கூட ஜனங்களை இயேசு கிறிஸ்து ஒப்புரவாக்கினார். இந்த உடன்படிக்கையை நாம் நினைத்து கர்த்தரண்டை திரும்புவோம். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவோம். அவர் பட்ட பாடுகளை நாம் எண்ணி பார்ப்போம். உங்களையும் என்னையும் வாழ வைப்பதற்காக அவர் வெகுவாய்ப்பட்ட பாடுகளை நாம் எண்ணி பார்ப்போம். உலக வாழ்க்கை மாத்திரமல்ல, இதற்கு பின்பதாக நித்திய நித்தியமான வாழ்க்கையை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த காரியங்களை நாம் எண்ணி பார்ப்போம். அவரண்டை திரும்புவோம். ஆண்டவர் நம்மை அவருக்குள்ளாக பலமாய் நிலைநிறுத்த போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்களும் கூட பாடுபடுகிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். இயேசுவை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை, பெரிய அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே பாடுகளோ, உபத்திரவமோ, நிர்வாணமோ, பஞ்சமோ, பட்டினியோ, வெறுமையோ எது காணப்பட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரியாதிருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட வந்து உங்களை பலமாய் நடத்துவார். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய நித்தியமான வாழ்க்கைக்குள்ளே நம்மை பிரவேசிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.